கர்நாடக மாநிலத்தில் மகளிடம் அத்துமீற முயன்ற கணவரை தலையில் கல்லை தூக்கி போட்டு கொலை செய்த பின்னர் உடலை இரண்டு துண்டாக கொடூரமாக வெட்டி வீசிய மனைவி போலீசாரிடம் சிக்கியுள்ளார். மகளை காப்பாற்ற மனைவி செய்த கொலை சம்பவத்தின் பின்னணி என்ன?
கர்நாடக மாநிலம் பெலகாவி மாவட்டம் சிக்கோடி பகுதியைச் சேர்ந்தவர் முப்பத்தி ஐந்து வயதான ஸ்ரீமந்த் இன்ட்னாலே. இவரது மனைவி முப்பது வயதான சாவித்ரி. இந்த தம்பதிக்கு இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். விவசாய கூலி வேலை செய்து வந்த ஸ்ரீமந்த் மதுவுக்கு அடிமையானவர். தினமும் குடித்துவிட்டு வந்து மனைவியை அடிப்பதுதான் இவரது தினசரி பொழுதுபோக்கு. எதை பற்றியும் கவலைப்படாத ஸ்ரீமந்த் பணத்திற்காக பலருடன் உல்லாசமாக இருக்கும்படி மனைவியை கொடுமைப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் கணவன் மீது துளியும் மரியாதை இல்லாமல் தான் சாவித்திரி வாழ்ந்து வந்துள்ளார். இந்நிலையில் குடிபோதையில் வீட்டிற்கு வந்த ஸ்ரீமந்த் உல்லாசமாக இருக்க மனைவியை அழைத்திருக்கிறார். அவர் மறுத்ததால் தனது பதிமூன்று வயது மகளை பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சித்திருக்கிறார் ஸ்ரீமந்த். இத்தனை நாள் பொறுமை காத்து வந்த சாவித்திரி பொங்கி எழுந்துள்ளார். போதையில் அட்டகாசம் செய்து கொண்டிருந்த கணவனின் தலையில் பெரிய கல் ஒன்றை எடுத்து ஓங்கி அடித்துள்ளார். உச்சந்தலையில் ரத்தம் தெறிக்க தரையில் விழுந்து துடித்த ஸ்ரீமந்த் சிறிது சிறிதாக அடங்கி போனார். அதன் பின்னும் ஆத்திரமடங்காத சாவித்திரி கணவரின் உடலை இரண்டாக வெட்டி வீட்டில் இருந்த சிறிய ட்ரம் ஒன்றில் போட்டு உருட்டியபடியே கொண்டு சென்று வீட்டின் பக்கத்தில் இருந்த வயலில் உடலை வீசி எறிந்திருக்கிறார். பின் ட்ரம்மை வீட்டிற்கு எடுத்து வந்து அதை சுத்தமாக கழுவி கிணற்றில் போட்டுள்ளார். இரத்தக்கரை வடிந்த மெத்தை உடைகளை கல்லை கட்டி கிணற்றில் போட்டு மறைத்தார். பின்னர் வீட்டிற்கு வந்து தன் உடல் மீது படிந்திருந்த இரத்தக் கரைகளை கழுவி சுத்தம் செய்துவிட்டு உடைகளை எரித்து சாம்பலை குப்பை தொட்டியில் வீசியுள்ளார். நடந்த சம்பவத்தை யாரிடமும் கூற வேண்டாமென பிள்ளைகளிடம் சத்தியம் வாங்கியிருக்கிறார். இதையடுத்து வயலில் கிடந்த ஸ்ரீமந்த் உடலை கண்ட அப்பகுதியினர் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். விரைந்து வந்த சிக்கோட்டி போலீசார் உடலை மீட்டு விசாரணை நடத்தினர். முதலில் சாவித்திரி தனக்கு எதுவும் தெரியாது என சாதித்தார். போலீசார் தீவிரமாக விசாரித்த போது மகளை காப்பாற்ற வேறு வழியின்றி கணவரை கொன்றுவிட்டதாக ஒப்புக்கொண்டார். தான் சிறைக்குச் சென்றால் பிள்ளைகள் அனாதைகள் ஆகி விடுவார்கள் என்பதால் பயந்து நடந்ததை மறைத்தேன் என்றும் ஒப்புக்கொண்டார். இதையடுத்து அவரை போலீசார் கைது செய்து அழைத்துச் சென்றனர். மகளிடம் அத்துமீற முயன்ற கணவனை மனைவி கொடூரமாக கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.